இப்போது சிறுவர்கள் மற்றும் பெண்கள், ஏன் ஆண்களுக்கு கூட பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், வன்முறைகள் இடம்பெற்றுக் கொடுக்கின்றன. அந்த வகையிலே 6 சிறுமிகளுக்கு எதிராக முன்னர் பாலியல் குற்றங்களை இழைத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இலங்கையின் சிரேஷ்ட பௌத்த தேரர் ஒருவர் மெல்போர்ன் நீதிமன்றத்தால் குற்றவாளி என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளார். கீஸ்பரோவில் உள்ள தம்ம சரணா பௌத்த கோயிலின் பிரதம தேரரான நாவோதன விஜித என்பவரே இவ்வாறு குற்றவாளியாக காணப்பட்டுள்ளார். நீதிமன்ற தீர்ப்பின் விவரங்கள். கவுண்டி நீதிமன்ற நீதிபதிகள் சபை, கவுண்டி கோர்ட் ஆஃப் ஜூரி வியாழக்கிழமை அளித்த தீர்ப்பில் 70 வயதான இந்த தேரர் 1994ஆம் ஆண்டுக்கும் 2002ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த குற்றங்களை செய்ததாக உறுதிப்படுத்தியது. தேரருக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகளில் அவர் பின்வரும் குற்றங்களுக்காக குற்றவாளியாக காணப்பட்டார். 16 வயதுக்குட்பட்ட ஒரு குழந்தையுடன் செக்ஸுவல் பெனட்ரேஷன், 16 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தையுடன் பாலியல் ஊடுருவல், அதாவது இன்சிடென்ட் ஆக்ட் 9 குற்றச்சாட்டுகள். அவர் மீதான ஒரு தகாத செயல் குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அத்துடன் குழந்தையுடன் தகாத செயலில் குறித்த மற்றும் ஒரு குற்றச்சாட்டு குறித்து நீதிபதிகள் சபை இன்னமும் ஆலோசித்து வருகிறது. காவி நிற அங்கியில் இருந்த தேரர் வியாழக்கிழமை பிற்பகல் தீர்ப்புகள் வாசிக்கப்பட்ட போது எந்த ஒரு உணர்ச்சியையும் வெளிப்படுத்தவில்லை. இரு கைகளாலும் தலையை தாங்கிக் கொண்டபடி அவர் அமர்ந்திருந்தார். நீதிமன்றத்தின் வெளியே ஆதரவுக்காக காத்திருந்த பௌத்த ஆலயத்தின் உறுப்பினர்கள் நீதிபதிகள் சபை அறையை விட்டு வெளியேறிய பின்னர் கண்ணீர் விட்டு அழுதனர். விக்டோரிய மாநில சட்டத்தின் கீழ் இந்த குற்றங்களுக்காக தேரருக்கு ஒரு தசாப்தத்துக்கும் அதிகமான சிறை தண்டனையை விதிக்க வாய்ப்புள்ளது. அதாவது 10 வருடங்களுக்கும் மேற்பட்ட ஒரு சிறை தண்டனை அவருக்கு விதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலம் படி தற்போது 30 வயதுகளில் இருக்கும் 6 பெண்கள் தேரருக்கு எதிராக சாட்சியம் அளிக்க முன்வந்தனர். தேரர் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து இளம் பெண்களை தவறாக பயன்படுத்தினார் என்று வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டினர். சில பாதிக்கப்பட்டவர்கள் தேரர் இனிப்புகள் கொடுத்து அவரது இடத்திற்கு, அதாவது முன்னர் ஸ்பிரிங்வேல் வணக்கத்தல வளாகத்திலும் தற்போது கீஸ்பரோ வளாகத்திலும் இனிப்புகள் கொடுத்து அவரது இடத்திற்கு அழைத்ததாகவும் அங்கு வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் குற்றம் சாட்டினர். தொடர்ச்சியான நடவடிக்கைகள் 2023ஆம் ஆண்டில் பல பாதிக்கப்பட்டவர்கள் முன்வந்து காவல்துறையிடம் முறையிட்டதை தொடர்ந்து தேரர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் தேரருக்கு விதிக்கப்பட வேண்டிய தண்டனை குறித்து அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு தரப்பு வழக்கறிஞர்கள் கவுண்டி நீதிமன்றத்தில் தமது சமர்ப்பிப்புகளை மேற்கொள்ள உள்ளனர். இவ்வாறு சில மத தலைவர்களால் மட்டுமல்ல, பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், ஆசிரியர்கள், பணிபுரியும் வேலையாட்கள் என்பவர்களால் பல பாலியல் குற்றங்கள் இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அதனை உரிய முறையில் சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கான ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்கி இந்த பாலியல் தொல்லைகளில் இருந்து சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட அனைவரையும் பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு.